தொடர்ந்து மலர் தொடரில் நடித்து வந்த பிரீத்தி சர்மா இத்தொடரில் இருந்து விலகியுள்ளது அவரது ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. பிரபாஸ் இந்திய சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருக்கிறார். பாகுபலி படத்திற்கு பின் தனக்கென்று தனி இடத்தை பிடித்துள்ள இவருடைய நடிப்பில் தற்போது கல்கி 2898 ஐ திரைப்படம் வெளியாகியுள்ளது. படத்தை நாக் அஸ்வின் இயக்கியுள்ளார். இவர் இயக்கத்தில் கடந்த 2018ஆம் ஆண்டு நடிகையர் திலகம் எனும் திரைப்படம் வெளிவந்து மக்களிடையே மாபெரும் வரவேற்பை பெற்று வெற்றியடைந்தது. அந்த படத்தைத் தொடர்ந்து தற்போது கல்கி 2898 ஐ திரைப்படம் சிறந்த வரவேற்பை பெற்றுள்ளது. ஆம், முதல் நாளே உலகளவில் ரூபாய் 191.5 கோடிக்கும் மேல் இப்படம் வசூல் செய்துள்ளது. இதனை படக்குழு அதிகாரப்பூர்வமாகவே அறிவித்துள்ளனர். இந்த நிலையில் 2 நாட்களில் இப்படம் உலகளவில் 275 கோடி ரூபாய் வரை வசூல் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் 9 ரூபாய் 5 கோடி வரை வசூல் செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.